Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Mahindra five seven five Bhoomiputra ordinary steering கட்டை பிரேக்கு. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் இருக்குது. வண்டி வந்து நேரில் வந்து பாருங்கள், வண்டி டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது. இப்போ வண்டி இருக்கிற இடம் எடப்பாடியில் இருக்குது. வண்டியில் டிஸ்பிளேவில் கொடுத்துருக்கிற நம்பரு பார்ட்டியோட நம்பரு. டைரெக்டாக நீங்கள் பார்ட்டிக்கே Contact பண்ணி நேரடியாக போய் பேசிக்கலாம். எந்த வித கமிஷனும் இல்லாமல் நேர்லேயே பார்த்துக்கலாம். வண்டிக்கு வந்து டிஸ்க்குக்கு பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. வண்டியில் இருக்கிற நாலு டயருமே ஒரிஜினல் டயர் தான். நீங்கள் நேர்லேயே போய் ஓட்டி பார்க்கலாம், ட்ரையல் பார்க்கலாம். இன்ஜின் சவுண்டு, கிரவுண்ட் சவுண்டெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட நம்பரும் பாருங்கள் இருக்குது, டிஎன் இருபத்தஞ்சு ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு அப்படிங்கிறது. வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை, ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நம்ம வந்து நேரில் போய் வண்டி பார்த்து வீடியோ எடுக்கலை, பார்ட்டி எடுத்து போடுற வீடியோ தான் நம்ம போட்டுட்ருக்கோம். நம்ம நேரில் வண்டி பார்க்கல. நீங்கள் நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் இந்த வண்டி எடுத்துக்கலாம். வண்டி டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் எடப்பாடியில் இருக்குது. எடப்பாடியில் இருக்குது. பார்ட்டியோட Contact நம்பரும் டிஸ்பிளேவில் இருக்குது. நீங்கள் Contact பண்ணி உங்களுக்கு தகுந்த ரேட்டில் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Mahindra five seven five Bhoomiputra வண்டியோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாரு. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, நான் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு ஓனரு. வண்டியெல்லாம் பாருங்கள், பெயிண்டிங் அவர் டேஸ்ட்டுக்காக பண்ணியிருக்காரு. துருப்பிடிச்சது முன்ன பின்ன இருக்கும் அப்படிங்கிறதுனால பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாரு. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து ஊக்கு இருக்குது, பம்பர் இருக்குது, டாப் இல்லை. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, இன்ஜின் க்ரௌண்ட் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. நீங்களும் நேரில் ஒரு தடவை ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து திருப்தியாக இருந்தாவே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டியோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதியெலாம் கிடைக்காது. லோ மாடலுக்கு எப்பவுமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அப்படியே செட்டில்மெண்ட் டெலிவரி எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். வண்டி இருக்கிற இடம் எடப்பாடி மாவட்டம். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. வண்டி வந்து கையிலே ரெக்கார்டு எல்லாமே இருக்குது. நேரில் போய் ஓட்டி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பம்பரும் ஊக்கம் இருக்குது, வேறு டாப் கிடையாது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லை, ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. அமௌண்ட் கட்டினா நீங்கள் வாங்கிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை Contact பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் சேனலை Contact பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், நாலு டயரும் ஒரிஜினலு, டிஸ்க்குக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மகேந்திரா ஆர்டினரி ஸ்டீரிங் லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.